பொந்து மாதிரி இருக்கா?
அந்த அந்த கல் இருக்கு பாருங்க, அந்த கல்லு கீழே இருக்கு.
ஆ, இந்த கல்லா சின்னதாக பெருசா?
ஆமாம், இந்தா அங்கிட்டு இருந்து பாருங்க, ஓட்டர் இருக்கு பாருங்க.
இல்லை பாம்பு சின்னதாக பார்த்தீங்களா பெருசாக பார்த்தீங்களா?
ஆ, பாம்பு பெருசுண்ணே. அவர் பின்னாடியுமே ஓட்டர் இருக்காமண்ணே. காலு பக்கத்தில் பார்த்துக்கங்கண்ணே.
அதான் இல்லை இல்லை அதான் பார்த்துக்கிறேன். ஓட்டம் இங்கே தான் இருக்கும். இந்த லைனு பூரா இருக்கும் இப்போ. அடா வெளியே வாடா, இந்த இருக்கேன் ப்ரோ. வெளியே வா, வெளியே வா. வா, வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துட்டா சாமி. இப்போ இந்த ஜாமான் நான் எடுக்கிறப்ப தான் பார்க்குறீங்களா பாம்பை?
இல்லைண்ணே, அது
ஆ அருணே, அப்படியே சாக்கு ஒரு கயிறு இருந்துச்சுன்னா எடுத்தாங்கண்ணா வைங்க. ம் சரி, பயப்படா பயப்படா.
ஆ, எப்படி பொடி எப்படி எப்படி?
ம் சரிப்பா சரிப்பா. ம் பரவாயில்ல, உடனே வந்துட்டீங்க. இப்போ இந்த இடத்துல இங்கே தோண்டலன்னா அருணே, இதுக்குள்ளே பெரிய பந்தா போகுது. இதில் போய் அங்கே வந்து நின்றுருக்கேன். பயப்படாத. ஆ ஆ அழகி
எதுவும் சாப்பிடலையே.
இது சாப்பிடலை, உன்னை நம்பி விடுறேன்.
நான் பார்த்தனே.
இல்லை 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 இல்லை. ம் வா. ஓடக்கூடாது ஓடக்கூடாது ஓடக்கூடாது.
ஆனால் எதுவும் சா எடுக்கல எடுக்கல சார், ஒன்றும் இல்லை.
இல்லை பொறுமையாக இருங்க, பொறுமையாக. இங்கே பாரு. ம் இங்கே பாரு.
ஆ, இதே போதும் இடிக்க வேணே.
இல்லை இல்லை இதே போதும், இதே போதும். ஆ இல்லை இல்லை அப்படியே சும்மா வச்சுருக்கணும்டா. ஆனால் வச்சுறேன்.
போடு.
சரி போ, இந்தா இருக்கு உனக்கு வீடு, நீயே போ. அவங்களே பார்க்குற.
ஒரு ஒரு
இல்லை இல்லை வேணாம் வேணாம். ஆ, அதுவா? சரி சரி, அதை வெயிட்டுக்கு வேணாம், அந்த பறக்க விடாமல் போடு.
அது மேலே அதுக்கு நீங்கள் வேணா அப்படி.
சரி போ, உனக்கு மூடு இல்லை இன்னைக்கு, போ. சரிப்பா சரிப்பா. சரி போ, உள்ளே போ. போ.
கம்போட போகிறோமா திரும்ப.
ஆமாம் சரி போ, சரி போ போ. நீ நல்ல பிள்ளை போயா, போ, நல்ல பிள்ளை போ. ம் உள்ளே போ.
நான் எப்படிங்க சொன்னேன்? நான் வெளியூர்.